தமிழர்களின் சின்னம் மைக், தமிழர்களின் தலைமை செந்தமிழன் சீமான். இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு வணக்கம். இதுவரை பல தேர்தல்களில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி தற்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 8.22% வாக்குகளை பெற்றதாக இருக்கின்றது. மேலும் இதுவரை விவசாய சின்னத்திலும் மெழுகுவர்த்தி சின்னத்திலும் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி முதன்முறையாக சின்னம் பறிக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட சின்னமான மைக்கு சின்னத்தில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட 8.22%, அதாவது 36 லட்ச வாக்குகளை தமிழ்நாட்டில் பெற்றிருக்கின்றது. எனவேதான் தமிழ்நாட்டு மக்களின் சின்னமாக மைக்கு சின்னம் மாறி நிற்கின்றது. மேலும் நாம் தமிழர் கட்சியின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவதற்கு முழு முதற் காரணமாக இருந்த மைக்கு சின்னம் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்காரர்களால் கொண்டாடப்பட்டது என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். எனவேதான் தமிழர்களின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னமான மைக்கு சின்னமாக இருந்து வருகின்றது. தமிழர்களின் தலைமையாக செந்தமிழன் சீமான் இருக்கின்றார். ஏன் தெரியுமா? இதுவரை தமிழ் மண்ணில் பிறந்த அனைத்து தலைமைகளும் திராவிடத்தின்பால் வீழ்ந்து ஆரியத்தின்பால் வீழ்ந்து தங்களுடைய செயல்பாடுகளை செய்து வந்தது. ஆனால் முதன் முதலில் தமிழை அடிப்படையாக கொண்டு, தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு, தமிழர்களை அடிப்படையாக கொண்டு, தமிழின் நிலத்தையும் வளத்தையும் அடிப்படையாக கொண்டு, தமிழின் இயற்கை வளங்களை அடிப்படையாக கொண்டு, தமிழில் இருக்கக்கூடிய நூட்களை அடிப்படையாக கொண்டு, தமிழின் வேதமான திருக்குறளை அடிப்படையாக கொண்டு, தொடர்ச்சியாக தமிழ் மக்களை அடிப்படையாக கொண்டு களத்தில் நிற்கக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சியை வழிநடத்துபவர் செந்தமிழன் சீமானாக இருந்து வருகின்றார். எனவேதான் தமிழர்களின் சிறந்த தலைமையாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானாக இருந்து வருகின்றார். இதுவரை தமிழ் மண்ணில் யாரும் செய்ய முடியாத பல புரட்சிய விதைகளை, பல புரட்சிய கருத்துக்களை, பல புரட்சிய செயல்பாடுகளை நாம் தமிழர் கட்சி தமிழ் மண்ணில் செய்திருக்கின்றது. ஏன் தெரியுமா? தமிழ் மண்ணில் ஆணுக்கு பெண் சமமல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்று 50% முழுமையான இடஒதுக்கீடை பெண்களுக்கு கொடுத்து வேட்பாளர்களாக நிறுத்தி பல லட்ச வாக்குகளையும் பெற்றிருக்கின்றது நாம் தமிழர் கட்சி என்றால் இது மிகப்பெரிய புரட்சியா இல்லையா? நிச்சயமாக இது மிகப்பெரிய புரட்சியாக தான் இருக்க முடியும். ஓட்டுக்கு லஞ்சம் கொடுக்காமல், அதாவது ஓட்டுக்கு காசு கொடுக்காமல், கோட்டர் கொடுக்காமல், கோழி பிரியாணி கொடுக்காமல் அங்கே வாக்குகளை மிக தெளிவாக தமிழ் தேசிய அரசியல் புரட்சிக்காக அறுவடை செய்திருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. அதுவும் சாதாரண வாக்குகள் அல்ல, கிட்டத்தட்ட தமிழ் மக்களின் வாக்குகள் 36 லட்ச வாக்குகளை பெற்றிருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. இது மிகப்பெரிய வரலாற்று சாதனையாகவே அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. மேலும் தமிழ் தேசியத்தின்பால் ஒரு கட்சி அரசியலில் நின்று கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக எந்தவித காசு பணமும் இல்லாமல், எந்தவித பின்புலமும் இல்லாமல் தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் நின்று 8.22% வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உயர்ந்திருக்கிறது என்றால் அது மிகப்பெரிய சாதனையும் புரட்சியுமாகவே அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. மக்களுக்கு எவ்வளவு பெரிய கடினமான சூழ்நிலை, கடுமையான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அங்கே மக்களுக்கு முதல் ஆளாக நின்று குரல் கொடுப்பதில் செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் தவிர்க்கவே முடியாத ஒரு இடத்தை பிடித்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலேயே ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் தங்களுடைய தேவையாக கருதி செந்தமிழன் சீமானை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தற்பொழுது உருவெடுக்க வைத்திருக்கின்றார்கள் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. எப்படி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுக்க வைத்தார்களோ அதுபோல ஆளும் கட்சியாகவும் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு முறை நாம் தமிழர் கட்சியை நிச்சயமாக தேர்ந்தெடுப்பார்கள் என்று கூறி மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நமது காணொலியை பின்பற்றி வாருங்கள். நன்றி, வணக்கம்.